ஈழத்தில் வலிகளையும் வடுக்களையும் உரமாக்கி இன்று வரை சாதனை படைக்கத் துடிக்கும் எம் இளையவர்களின் சர்க்கரை நாற்காலி கிரிக்கெட் அணியை உங்கள் முன் கொண்டு வருகின்றோம். உடல் உறுப்பினை இழந்தாலும் மன உறுதியை இழக்காமல் இன்று வரை போராடிக் கொண்டிருக்கும் இவர்கள் போன்றவர்களை நாம் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். எல்லோரும் சாதிக்கலாம், எப்படியும் சாதிக்கலாம் என்ற ஒரு சொல்லை நிலைநாட்டி இருக்கின்றார்கள் வட மாகாண சர்க்கரை நாற்காலி இளைஞர்கள். உண்மையிலே அங்கவீனமானவர்களுக்கு நிறைய விளையாட்டுக்கள் இருக்கின்றன. ஆனால் இவர்கள் ஏன் இந்த கிரிக்கெட் விளையாட்டை தெரிவு செய்தார்கள் என்றால் உண்மையிலே அது ஒரு பாராட்டத்தக்க விடயம்தான், வியக்கத்தக்க விடயம்தான். ஏனென்று சொன்னால் கிரிக்கெட் விளையாட்டுன்றது சும்மா விளையாட்டு அல்ல, ஓடி விளையாட வேண்டும். உண்மையிலே வீச்சாரிலிருந்து ஓடி விளையாடுறது என்பது சும்மா லேசுப்பட்ட காரியம் அல்ல. ஆனால் இவர்களை பாருங்கள், இவர்களின் திறமையை பாருங்கள், எப்படி விளையாடுகிறார் என்று பாருங்கள். உண்மையை பார்க்கவே வியப்பாக இருக்கின்றது. ஆனால் இவர்களை போன்றவரை நாம் ஊக்குவிக்க வேண்டும். இவர்கள் போன்றவர்கள் நிறைய பேர் இன்றும் வடமாகாணத்தில் இருக்கின்றார்கள். அவர்களை வெளியில் கொண்டு வர வேண்டும். எங்களாலும் முடியும், அவர்களாலும் முடியும் என்றதை நிரூபித்திருக்கின்றார்கள் இந்த வடமாகாண சர்க்கரை நாற்காலி அணியினர். இந்த சர்க்கரை நாற்காலி அணியினர் எப்படி உருவாகினார்கள், இவர்கள் உருவாகின விதம் எப்படி? வட மாகாணத்திலிருந்து பல நாடுகளுக்கு சென்று பல வெற்றிகளை ஈட்டியவர்களும் இங்கு இருக்கின்றார்கள். இவர்களைத்தான் நாம் சந்திக்கப் போகின்றோம். இப்போது தேசிய மட்டத்துக்காக பல பயிற்சிகளையும் விடாத முயற்சியோடும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு இவர்களை சந்திப்போம்.
நான் ஜோய், நான் யாழ் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன். நான் இந்த வடமாகாண சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணியின் தலைவர். இந்த வடமாகாண சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணி என்பது எவ்வாறு உருவாகியது என்பதை இங்கு பார்க்கும் பொழுது, உண்மையாகவே எங்களுடைய வீரர்கள் பல நாட்களாகவே தங்களுடைய திறமையை வெளிக்கொணர்வதற்காக பல தொண்டு நிறுவனங்களினாலே பல விளையாட்டுகளிலே ஈடுபடுத்தப்பட்டிருந்தார்கள். அந்த வகையிலே நம்முடைய வவுனியா பிரதேசத்தில் உள்ளடக்கிய வீரர்கள் முகமது அலி மற்றும் சாந்தகுமார், சுதா என்பவர்கள் கொழும்பிலே இருக்கின்ற தேசிய அணிக்கான தெரிவிலே அவர்கள் உள்வாங்கப்பட்டு அவர்கள் இரண்டு பேர் தேசிய அணிக்காக தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த வகையிலே முகமது அலி என்பவர் தேசிய அணிக்காக தெரிவு செய்யப்பட்டு இந்தியாவிலே நடந்த ஏசியா கப் டூர்னமெண்டிலே பங்கு பெற்று வந்திருந்தார். இவ்வாறு அவர்கள் வந்திருந்த வேளையிலே அவர்களுக்குள்ளே ஒரு எண்ணம் வந்தது, நாங்கள் எங்களுடைய பகுதியிலே வடமாகாணத்திலே இருக்கின்ற அணியின வீரர்களை ஒன்றிணைத்து இவ்வாறான ஒரு அணியை உருவாக்கினால் என்ன என்பதற்கா என்ற ஒரு எண்ணம் அவர்களுடைய மனதிலே தோன்றியபடியால் அவர்கள் ஒரு நிறுவனத்துடனே தொடர்பு கொண்டு அவர்களோடு இணைந்து இந்த இந்த விளையாட்டு அணியை உருவாக்க வேண்டும் என்று எத்தனித்த பொழுது எங்களோடு தொடர்பு கொண்டிருந்தார்கள். எங்களுடைய வீரர்கள் நாங்கள் தனிப்பட்ட ஒவ்வொரு இடமாக இருந்த வேளையிலே அவர்கள் எங்களோடு தொடர்பு கொண்டு நாங்கள் இப்படி ஒரு அணியை உருவாக்க வேண்டும், நீங்கள் எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி கூப்பிட்ட வேளையிலே நாங்கள் ஆர்வமாக எங்களுடைய வீரர்கள் அங்கே நாங்கள் ஒன்று சேர்ந்து <clears throat> முதலாவதாக வவுனியாவிலே இந்த பயிற்சியை ஆரம்பித்திருந்தோம். அந்த வகையிலே ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய தனித்திறமைகளை அங்கே வெளிக்கொண்டு வந்த விதத்திலே ஒவ்வொருத்தரும் நிறைய ஆர்வமாக இருந்தார்கள். தங்களை வெளிக்கொணர வேணும், தங்களுடைய உணர் உணர்வுகளை இந்த விளையாட்டிலே குவித்து தாங்கள் ஒரு சிறந்த வீரர்களாக வர வேண்டும் என்ற முழு உழைப்பையும் அங்கே அவர்கள் செலுத்தியிருந்தார்கள். அதை தொடர்ந்து நாங்கள் இந்த கழகத்தை ஒரு அமைப்பாக்கி அவர்களை வழிநடத்த வேண்டும் என்ற எண்ணக்கரு எங்கள் இடத்திலே உருவாகியது. அந்த வகையில் எங்களுக்காக ஒரு நிர்வாகம் உருவாக்கப்பட்டது. அந்த நிர்வாக கட்டமைப்போடு நாங்கள் இணைந்து செயல்பட வேண்டும் என்ற ஒரு அவாவோடு நாங்கள் ஒரு குடும்பமாக இந்த அணியை தற்பொழுது வடமாகாண சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணியாக உருவாக்கி இன்று வரைக்கும் நாங்கள் ஏழாம் மாதத்திலிருந்து இன்று வரைக்கும் மிக சிறந்த ஒரு அணியாக நாங்கள் வளர்த்திருக்கின்றோம். அந்த வகையில் இந்த வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தவர்கள் ஒவ்வொரு தனிநபர், அதாவது உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணிய பல உள்ளங்கள் எங்களோடு இணைந்திருந்தார்கள். அந்த வகையிலே டேட்டா அமைப்பும் கூட எங்களுக்கு உதவி செய்திருந்தார்கள். ஆரம்பத்திலே நாங்கள் இந்த அமைப்பை உருவாக்குவதற்கு அவர்கள் எங்களுக்கு உதவி செய்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து கிரிவலம் அறக்கட்டளை அவர்கள் உதவி செய்திருந்தார்கள். அதைத் தொடர்ந்து பல தனிப்பட்ட நபர்கள் உதவி செய்திருந்தார்கள். அதோ அத்தோடு தற்பொழுது எங்களுக்கு ஒரு டூர்னமெண்ட் ஒன்று நடத்த வேண்டும், ஒரு சுற்றுப்போட்டி ஒன்று நடத்தி காட்ட வேண்டும் என்ற வகையிலே எங்களுக்கு மக்கள் சமூக அபிவிருத்தி அமையம் என்ற ஒரு நிறுவனம் எங்களோடு கைகோத்து எங்களுக்கு உதவி செய்கின்றார்கள். இவ்வாறாக எங்களுடைய பயிற்சிகளை மேற்கொள்வதற்கும் எங்களுக்கு பலதரப்பட்ட மக்கள் தங்களுடைய உதவிகளை எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இது தனிமனை ஒரு தனிநபருடையது அல்லாவிட்டால் ஒரு அமைப்புடையது அல்ல. நாங்கள் ஒரு தனி அமைப்பு, அதாவது வடமாகாண சக்கர நாற்காலி என்கின்ற கிரிக்கெட் அசோசியேஷன் என்ற ஒரு பதிவின்களை நாங்கள் இங்கே உருவாக்கி இருக்கின்றோம். எங்களுக்கு உதவி செய்வதென்றால் தனிப்பட்ட முறையிலே யாராவது எங்களுக்கு உதவி தருவார்களே ஒழிய நாங்கள் ஒரு மக் ஒரு கட்டமைப்புக்கு உள்ளாக எங்களை நாங்கள் கொண்டு போய் கட்டுப்பட முடியாது. அவ்வாறான நிலையிலே நாங்கள் என்றும் பயணித்து கொண்டிருக்கின்றோம்.
எனது பெயர் லெஸ்லி. நாங்கள் வடமாகாண சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணியினர். கடந்த வருடம் ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இன்று கிட்டத்தட்ட ஏழு மாதங்களை நிறைவடைந்த நிலையில் இன்று எங்களுடைய அணி இலங்கையின் தேசிய அணிக்கான தெரிவினை எட்டக்கூடிய ஒரு நிலைக்கு நாங்கள் வளர்ச்சி கண்டுள்ளோம். எங்களுடைய அணியின் வளர்ச்சி என்பது மிகவும் ஒரு குறுகிய காலம். இதில் வடமாகாணத்தின் ஐந்து மாவட்டங்களையும் பிரதிபலிக்கின்ற வீரர்கள் இங்கு இணைந்திருக்கின்றார்கள்.
இவர்களுடைய திறமைகளின் அடிப்படையில் இன்று இலங்கை தேசிய அணிக்குள் உள்வாங்குகின்ற ஒரு சூழலில் இவர்கள் பயிற்சியை பெற்றுக்கொள்வதற்காக இன்று நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இன்று ஒன்று கூடியுள்ளோம். எதிர்வருகின்ற நாட்களில் கொழும்பில் நடைபெற இருக்கின்ற தேசிய அணிக்கான தெரிவு போட்டியில் கலந்து கொள்வதற்கும் அதில் எங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி நாங்கள் தேசிய அணியளவில் எங்களை அங்கீகரிக்கப்பட்டு நாங்கள் பிற நாடுகளில் சென்று விளையாடுவதற்காக எங்களுடைய அணியை தயார்படுத்துவதற்கான பயிற்சியில் இங்கு ஈடுபட்டிருக்கின்றோம். அந்த விதத்தில் எங்களுடைய அணியில் இன்று ஒன்பது வீரர்கள் இங்கே பிரசன்னமாகி இருக்கின்றார்கள். ஏனைய வீரர்கள் காயம் காரணமாகவும் இரண்டொரு வீரர்கள் கலந்து கொள்ளவில்லை இந்த இடத்தில். அத்தோடு எங்களுடைய இந்த வளர்ச்சியானது எங்களுடைய புலம்பெயர் தேசத்து உறவுகளின் மற்றும் இலங்கையில் இருக்கின்ற எங்களுடைய தமிழ் பேசும் உறவுகளின் இணைந்த கரத்திலே இன்று உருவாக்கப்பட்டு இன்று மிகவும் ஒரு வலுவான நிலையில் நாங்கள் வளர்ச்சி கண்டுள்ளோம். இந்த எங்களுடைய வளர்ச்சியும் எங்களுடைய எதிர்கால வெற்றிகளும் பாராட்டுகளும் புகழ்களும் எங்களுடைய இந்த தமிழ் பேசும் மக்களுக்கும் எங்களுடைய மண்ணுக்கும் பெருமை சேர்க்கும் விதத்தில் நாங்கள் எங்களுடைய அணியை வளர்த்தெடுப்பது தான் எங்களுடைய நோக்கமாகவும் இருக்கின்றது. அந்த நோக்கத்தையும் இலக்கையும் அடைவதற்காக நாங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றோம். அதே போன்று இன்று இங்கு பிரசன்னமாகி இருக்கின்ற எங்களுடைய இந்த வீரர்கள் போன்று பலர் வடமாகாணத்திலும் இருக்கின்றார்கள், பலர் அறியாமலும் இருக்கின்றார்கள், ஒரு சிலர் அறிந்தும் இருக்கின்றார்கள். இந்த அறியாமல் இருக்கின்றவர்கள் தெரிந்து கொள்வதற்காகவும் அறிந்தவர்களுக்கு தெளிவூட்டுவதற்காகவுமே இந்த காணொளியை வெளியிடுகின்றோம். இந்த காணொளியை பார்க்கின்றவர்கள் இந்த வலைத்தளத்தின் ஊடாக நாங்கள் ஒரு எங்களுடைய தொலைபேசி இலக்கத்தையும் நாங்கள் இங்கு குறிப்பிடுகின்றோம். அந்த தொலைபேசி இலக்கம் ஊடாக எங்களை தொடர்பு கொண்டு நீங்களும் இந்த அணியில் இணைந்து கொள்ள முடியும் என்பதை நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். நீங்கள் எங்களோடு இணைந்து இந்த அணியை அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சி வளர்த்தெடுப்பதற்கு பல வீரர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்கின்றது. அந்த விதத்தில் எங்களை தொடர்பு கொள்வதற்கான தொலைபேசி இலக்கத்தை இங்கு குறிப்பிடுகின்றேன். சைபர் எழுபத்தி ஏழு சைபர் முப்பத்தி மூன்று இருபத்தி மூன்று நாற்பத்தி நாலு. அடுத்த பிரிதொரு இலக்கமும் இங்கு குறிப்பிடுகின்றேன். சைபர் எழுபத்தேழு எண்ணூறு இருபத்தி மூன்று எண்பத்தி ஐந்து என்கின்ற இலக்கத்தையும் தொடர்பு கொண்டு நீங்கள் எங்களோடு இணைய முடியும். அதை தவிர நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வடமாகாண சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணி என்கின்ற உத்தியபூர்வ டிக்டாக் தளத்தின் ஊடாகவும் வடமாகாண சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணி என்கின்ற ஃபேஸ்புக் செயலியூடாகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு இந்த அணியில் நீங்கள் இணைந்து கொள்ளலாம் என்பதையும் தெரியப்படுத்துகின்றோம்.
வணக்கம் அன்பு உறவுகளே, என் பேர் மக்கீன் முகமது அலி. நான் வவுனியா சூடுவெந்த புலன் பிறந்து வளர்ந்த நான்.
நான் தற்பொழுது வடமாகாண சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணியின் அணியின் கேப்டனாக இருக்கின்றேன். இன்று ஒரு வடமாகாண சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணி ஆரம்பித்து சுமார் ஏழு எட்டு மாதங்களாகின்றது. அந்த சக்கர நாற்காலியை உருவாக்கு உருவாக்குவதற்கும் பல திட்டங்கள் தீட்டி இன்று அது சக்ஸஸாக நூற்றுக்கு எண்பது வீதம் முடிந்திருக்கின்றது. நல்லபடியாக எங்களுடைய வடமாகாண சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணி போய்கொண்டிருக்கின்றது. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீலங்கா தேசிய அணியில் விளையாடினேன். முதல் முதல் இந்தியா குஜராத் இலங்கை தேசிய அணியில் விளையாடி சென் இருந்து இந்தியா குஜராத் சென்று விளையாடி வந்தோம், ரன்னர் அப். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்ரீலங்கா சக்கர நாற்காலி கிரிக்கெட் தேசிய அணி ஏசியா கப் நேபாள் சென்றிருந்தோம். அதில் வந்து ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா இப்படி நாலஞ்சு நாடுகள் பங்கு பெற்றிருந்தன. அனைத்து நாடுகளையும் பின்தங்கி நாங்கள் இரண்டாம் இடம் பெற்றோம், ரன்னர் அப். முதல் முதல் இலங்கை வரலாற்றில் சக்கர நாற்காலியில் வெளிநாடு சென்று விளையாடின முதல் முதல் அணி எங்கள் அணியாக இருக்கும் தேசிய அணி. கஷ்டத்துக்கு மத்தியில் வேறு வேறு நாடுகள் பதிமூன்று பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி நாடுகள் வந்து இந்த வீல் சேர் கிரிக்கெட் மிக பிரபல்யமாக அந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கு. இலங்கையில் வந்து சக்கர நாற்காலி கிரிக்கெட்னு சொன்னால் சில பேர் கேட்குறாங்க, இது என்னென்று வீல் சேரில் இருந்து விளையாடுறீங்கன்னு. யூடியூப் சேனல்கள் அதில் நீங்கள் போய் சென்று படித்து பார்க்கலாம் வீல் சேர் கிரிக்கெட்னு. இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சில நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முகநூட்களில் பதிவு செஞ்சு இன்றைக்கு இந்த வீல் சேர் கிரிக்கெட்டை இலங்கைக்குள்ளே இந்த வீல் சேர் கிரிக்கெட்டை பிரபல்யமாக்குனது அதிலே நானும் ஒருவர். முதல் முதல் ஆரம்பத்தில் இந்த வீல் சேர் கிரிக்கெட்டை உருவாக்குனது இலங்கையில் ஸ்ரீலங்காவில் நான் ஒருவர். நான் இன்னும் ரெண்டு மூணு பேர் தான் இருக்கிறோம். இன்று சில வளர்ந்திருக்கின்றது இந்த சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணி. கொழும்பில் இலங்கையிலே மொத்தமாக இலங்கையிலே மூன்று கழகம் தான் இருக்கின்றது. கொழும்பில் ரெண்டு, வட மாகாணத்தில் நாங்கள் புதுசாக இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். தலை நிமிர்ந்து நல்ல நன்றபடியாக நல்ல பிளேஸ் மார் வடமாகாண சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணியில் இருக்கிறாங்க. மூன்று கழகங்கள் இருக்கிறது இலங்கையில். இனி இந்த மாதம் இந்த இன்னொரு மாதம் இந்த மாதம் எங்களுக்கு செலெக்ஷன் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏசியா கப் வேர்ல்ட் கப் இருக்குது வெளிநாடுகளில். அந்த ஏசியா கப் வேர்ல்ட் கப்புக்கு இலங்கையில் மூன்று கழகத்துலேயும் வீரர்கள் வீரர்களை செலக்ட் பண்ணி எடுப்பாங்க. அந்த செலெக்ஷனில் எங்களுடைய வடமாகாண அணி, நான் இப்போது இதில் வடமாகாண அணி கேப்டன், அதிலிருந்தும் ஒரு எங்களுடைய பிளேஸ் மாற நிறைய பேரை உள்வாங்குறதுக்கு காத்து கொண்டிருக்கின்றோம். இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பு உறவுகள், உங்களுடைய ஆதரவை வடமாகாண சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணிக்கு மட்டுமல்ல, இலங்கையில் இருக்கின்ற மூன்று கழகங்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் வீழ்ச்சியால் இருந்து விளையாடுற அனைத்து கழகங்களுக்கும் உங்களுடைய ஆதரவை தாங்க. வடமாகாணத்திலிருந்து விளையாடுற எங்களுக்கும் உங்களுடைய ஆதரவை தாங்க. உங்களோட நான் வந்து இந்த வீல் சேர் கிரிக்கெட் வந்து வந்து தெரியாது, இந்த வீல் சேர் கிரிக்கெட் என்னென்னு போல் போடுறது முதல் நடந்து தெரியக்கில் வந்து நிறைய வீல் சேர் விளையாடிக்கிறோம்.
வீட்டுக்குள்ளே இதுக்கு முதல்ல நான் பழைய சாதனையில் படிச்சிருப்பேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கின்ற மாற்றுத்திறனாளிகள் உண்மையிலே வெளியில் வந்து வ வரணும். வா இது இப்போ நிறைய பேர் இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பீங்க. நான் எந்த நிலவரத்தை சொல்ல போனால் மிகவும் ஒரு கஷ்ட சூழ்நிலை. தாய் தகப்பன் இல்லாமல், அம்மா அப்பா கிடையாது, சகோதரங்கள் யாரும் இல்லை எனக்கு. நான் தனியாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எந்த வேலையை நான் ஒரு வீல் சேரில் இருந்து இடுப்புகளை இல்லாத எந்த வேலையை நானே செஞ்சு ஒரு தன்னம்பிக்கையை எதிர்கொண்டேன். எதிர்கொண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நான் எனக்கு எங்கட அம்மா அப்பா உயிரோடு இருக்காங்களே, எங்கட அம்மா எனக்கு சொல்லுவா, நீ வெளியில் ரோட்டுக்கு வெளிக்கிறாது, ஆட்கள் பார்ப்பாங்க என்னம்மா சொல்லுவாங்க, ஆட்கள் பார்த்துட்டு எனக்கு என்னம்மா நினைப்பாங்கன்னு சொன்ன அம்மா இன்றைக்கு இறந்துட்டா. ஃப்ரெண்ட் பொடி எங்கே வந்து என்னட்ட சொன்னாங்க, இப்படி நீ வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்காமல் கொஞ்சம் நாங்கள் கிரவுண்டு வழியே வெளியில் வாண்டு எனக்கு சொல்லவே உண்மையிலே அந்த அந்த ஒரு தன்னம்பிக்கை, அந்த நம்பிக்கை நான் வெளியில் வந்தேன். வெளியில் வந்து வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்காமல் நான் என் மனசால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மன வலிமையினால் யார உதவியுமே இல்லாமல் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்காக, மாற்றுத்திறனாளிகளுக்கான கொடுப்பனவு, மாற்றுத்திறனாளிகளுக்கான கொடுப்பனவு இது போன்ற பல கோரிக்கைகளை முன்வைத்து ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருக்கிற டைமில் இலங்கையை சுற்றி சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பதினாலு நாட்களில் நான் ஓடி முடித்தேன். என்னுடைய முதல் சாதனை. அதன் பிறகு வவுனியாவிலிருந்து கொழும்புக்கு ஒன்றரை நாட்களில் சென்று அதிலும் ஒரு சாதனை. அதன் பிறகு இந்த சக்கர நாற்காலி கிரிக்கெட்டை பார்த்த உடனே டிவிகள் அதில் இதில் பார்த்த உடனே வெளிநாடுகளில் ஏன் நம்மளால் செய்ய இயலாதான்னு அதில் ஒரு திட்டம் தீட்டி அதை இலங்கையில் அதை பல போல் பிடிக்கக்கூட தெரியாது, அதை வீட்டுக்குள்ளே இருந்து போல சும்மா அப்படி ப்ராக்டிஸ் பண்ணி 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 இலங்கையில் ஒரு டீம் ஒன்றை உருவாக்கி கொழும்புல உள்ள ஒரு நாலஞ்சு பேர் எடுத்து நானும் அதோடு சேர்ந்து இதாகி அப்படி மெல்ல மெல்லமாக ஒரு நாலு பேர் மூன்று பேரில் ஆரம்பித்த சக்கர நாற்காலி கிரிக்கெட் இன்றைக்கு வந்து இலங்கையில் முழு இலங்கையும் பேசும் பொருளாக அமைந்திருக்கு. அதில் மிக்க சந்தோஷமாக இருக்குது. அதிலேயும் உருவாக்குனது உண்மையிலே மிக்க சந்தோஷம். இன்றைக்கு மூன்று கழகங்கள் இருக்குது, அவ்வளோ சந்தோஷம். இன்னும் கழகங்கள் உருவாகணும், நல்ல நல்ல பிளேயர்மார் உருவாகணும். வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் எங்களால் இயலாது என்று உண்டு. இயலாது என்பது இயலா இயலாத என்று சொல்கிறது வந்து ஒரு மோடத்தனம். இயலாத ஒன்றும் இல்லை. இயலும் என்று நினைத்தால் இமயத்தையும் வென்று தொட்டு விடலாம் என்று அந்த அதே மாதிரி நாங்கள் எதையும் சாதிக்க பிறந்தவர்கள், சாதிப்போம். இது இதோடு முடிவதில்லை, இனிமேலும் சாதனை பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். எங்களோட அன்னைக்கு உண்மையில் வடமாகாணத்தில் பார்த்து கொண்டு இருக்கிற தமிழ் பேசும் மாற்றுத்திறனாளிகள் வடமாகாணத்தில் இருக்கிற குறிக்காக இருப்ப ஐந்து மாவட்டங்களை உள்ளடக்கிய வடமாகாணத்தில் இருக்கின்ற முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், அந்த மவுனி அந்த மாதிரி பிரதேசங்களில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகள், அது கால் இடுப்பு கீழே இயலாத ஆட்கள், போலியோ, ஒத்த கால் இல்லாத ஆட்கள், ரெண்டு காலும் இல்லாத ஆட்கள், நீங்கள் எங்களுடைய அணியில் இணையலாம். அதை ஏற்கனவே எங்களோட அணியில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. நீங்கள் இணையலாம். அவங்கள்ட்ட தொலைபேசி இலக்கங்களும் தந்திருக்கின்றாங்க. உங்களோட அணியில் இணையலாம்.
வேற சொல்கிறது.
මම මංජුශ්‍රී රාජපක්ෂ, ශ්‍රී ලංකන් නැෂනල් වීල්චෙයාර් ක්‍රිකට් කෝච්. ඇත්තටම මං සතුටු වෙනවා දැනට මම කෝච් කරනවා නොදර්න් කිංස් ක්‍රිකට් කණ්ඩායමට, උතුරු මැද කණ්ඩායම ක්‍රිකට් කණ්ඩායමට. මේ ළමයි ගොඩක් දක්ෂයි. ඇත්තටම මේගොල්ලන්ට හොඳ පුහුණුවක් තිබුණා නම් මීට ඉස්සෙල්ලා මේගොල්ලොත් නැෂනල් ටීම් එකට ගොඩක් ප්ලේයර්ස්ලා එන්න තිබුණා. දක්ෂ රැසක් ඉන්න කණ්ඩායමක් මේක. විශේෂයෙන්ම හොඳ බැටිං, හොඳ බෝලිං, හොඳ ෆීල්ඩින්, තුන් ඉරියව් ක්‍රීඩකයෝ රැසක් ඉන්නවා. මං හිතනවා ඉදිරියේදී නැෂනල් ටීම් එකට අපේ නොදර්න් කිංස් කණ්ඩායමෙනුත් ක්‍රීඩකයින් රැසක් එයි කියලා. විශේෂයෙන්ම මේගොල්ලන්ගේ ලොකු කැපකිරීමක් තියෙනවා, උනන්දුවක් තියෙනවා. කණ්ඩායම තුල හොඳ එකමුතුකමකින් යුතුව මේගොල්ලෝ ප්‍රැක්ටිස් කරලා ඉදිරියේදී ලංකාවේ ඉන්න අනිකුත් කණ්ඩායම් වලට හොඳ අභියෝගයක් දෙන්න පුළුවන් කණ්ඩායමක් කියලා මං හිතනවා.
எங்களுடைய பயிற்றுவிப்பாளர் மஞ்சுஸ்ரீ ராஜபக்ச சார் அவர் தன்னுடைய சில விடயங்களை இங்கே பேசியிருந்தார். தான் தேசிய அணிக்கான மாற்று உடையோருக்கான தேசிய அணிக்கான வீல்சேர் கிரிக்கெட் அணியுடைய நேஷனல் தேசிய பயிற்றுவிப்பாளராகவும் இருக்கின்றார். அவர் இன்று இந்த வடமாகாண சக்கர நாற்காலி நொதர்ன் கிங் அணியினருக்கு பயிற்சி அளி பயிற்சிப்பதற்காக இரண்டாம் கட்டமாக இப்பொழுது வந்திருக்கின்றார். அதன்போது இந்த வீரர்களை அவர் பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சி அடைவதாக கூறியிருக்கின்றார். என்னென்னு சொன்னால், இவர்கள் ஆரம்பத்தில் இருந்ததை விட இன்று மேலும் பல படி முன்னேறி இருக்கின்றார்கள் என்றும், அவர்கள் மேலதிகமாக எடுக்கின்ற இனி பயிற்சிகளின் ஊடாக அவர்கள் கண்டிப்பாக பலர் தேசிய அணிக்குள் உள்வாங்கி பல நாடுகளில் சென்று விளையாடக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்பதையும் இங்கே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஏனைய இலங்கையில் இருக்கின்ற இவ்வாறான டீம்களோடு விளையாடும் பொழுது எதிர்வரும் காலத்தில் அவர்கள் மிகவும் ஒரு இறுக்கமான சூழலை அந்த அணியினருக்கு கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையும் தனக்கு இருப்பதாக கூறியிருக்கின்றார்.